நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மற்றவங்களுக்கு சிறு சிறு மன வருத்தத்தை கூட தர விரும்பாத ஒரு அன்பான உள்ளம் கொண்ட மிதுன ராசி நண்பர்களே, நீங்க வித்தியக்காரகன்னு அழைக்கக்கூடிய புதனை ராசிநாதனாக கொண்டிருப்பதால மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னா உங்களை மட்டும்தாங்க காட்ட முடியும். நீங்க எதிலுமே ஆர்வமிருந்து செயல்படுவீங்க. வெளிவட்டார பழக்கங்களை விரும்பக்கூடிய தங்கள் ஒரு சிறந்த பண்பாளர்னே சொல்லலாங்க. அதனால இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற நாட்களை கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம், மேலும் இந்த நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஓ முருகா போற்றி எனும் மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியான பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டுக்கு பறக்கக்கூடிய யோகமும் உண்டாயிருக்கு. ஆனால் ஒரு எச்சரிக்கை என்னன்னா, இந்த நேரத்தில் கோபமாக பேசுவதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. பொதுவாகவே இந்த மாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ரிஷப ராசியில இருக்கிறாரு. மிதுன ராசியில குரு பகவானும் சிம்ம ராசியில கேது பகவானும் இருக்கிறாங்க. தனுசு ராசியில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனு 4 கிரகங்களும் இருக்குதுங்க. கும்பத்துல ராகு பகவானும் மீனத்துல சனி பகவானும் இருக்கிறாங்க. இந்த கிரகங்களின் அடிப்படையில பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நண்பர்களுக்கு அடுத்து 30 நாட்களுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, பலன்கள் எந்த மாதிரி அமையும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசி அதிபதி புதனோ குருவோ பரிவர்த்தனை அடைவதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் நிச்சயம் உறுதியாகிடுங்க. முகத்தில் பொலிவு இந்த நேரத்தில் உண்டாகும். வெளிநாட்டு யோகம் இருக்குது. வெளிநாடு வேலை படிப்பிற்காக செல்ல வேண்டும் நினைத்தீங்கன்னா இருந்து வந்த தடைகள் அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கிடும். பொருளாதார தடைகளும் நீங்கிடுங்க. சந்திரன் 12ல இருப்பதால நிறைய செலவுகளை ஏற்படுத்தலாம். அதனை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையும். அதே போல் இந்த நேரத்தில் தாயின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது நல்லதுங்க. யாரையும் புண்படுத்தாமல் இருக்க பாருங்க. நிறைய செலவுகளை உங்களை தேடி வரலாம். குடும்பத்திற்காக செலவழிப்பது ரொம்ப நல்லது தான். குடிப்பதற்கு தண்ணீர் கொடுப்பது நன்மையை பயக்கும். அதே போல் குழாயில் தண்ணீர் சொட்டி கொண்டிருந்தால் அதனை சரி செய்து கொள்வது ஒரு வழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. சாலைகளில் உமிழ்நீரை துப்புவதையும் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. அதே போல் உங்களுக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பதால் அக்கம் பக்கத்தினரோடு நல்லுறவை ஏற்படுத்தும். முயற்சிகளை வெற்றி பெற யோகத்தை உண்டு இருக்கும்.
திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களோடு ஒப்பந்தத்தை செய்வீங்க. மேலும் புதன் 7ஆம் இடத்துல இருப்பதால படிப்பு நன்றாக இருக்கும். காதல் விஷயங்களை வெற்றி உண்டு. காதல் திருமணம் பெற்றோர் சம்மதத்தோடு இந்த நேரத்தில் நீங்கள் நடத்தி முடிக்கலாம். அதே போல் நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடு இனி நீங்கும். குரு ராசியில் இருப்பதால் உங்களுக்கு பிரிந்து சென்ற நண்பரும் மீண்டும் உங்களுடன் வந்து சேர்வாங்க. ஐவிஏபிக்களுடைய தொடர்பு உண்டாகும். அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்க ராசியில 10ஆம் இடத்துல இருப்பதால வேலையில தொந்தரவு ஏற்படுத்தலாம். அப்பாவின் ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துவது நல்லது. அதே போல இந்த நேரத்துல 9ல இருக்கக்கூடிய ராகு வெளிநாடு வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தருவாரு. 10ஆம் இடத்துல சனி இருப்பதால சளி தொந்தரவு, தாய்க்கு தொந்தரவு ஏற்படுத்துங்க. வேலையில உங்களுக்கான நெருக்கடி இடமாற்றம் உண்டு. இருந்தாலும் அதனை சமாளித்து முடிப்பீங்க. விரயத்துல சந்திரன் இருப்பதால செலவுகளை கட்டுப்படுத்துவதும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரத்துல சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால விட்டு கொடுத்து செல்லுங்க. மேலும் சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருப்பதால அங்கு செவ்வாய் சூரியன் சேர்ந்திருப்பதாலையும் கணவன் மனைவி ரொம்ப கவனமாக இருங்க. மாமனார் உடல்நல அக்கறை செலுத்துவது நல்லது. தினந்தோறும் கோலம் போட்டு வீட்டில் நீங்கள் குத்து விளக்கு ஏற்றி பெருமாளை வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்துடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பது உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாக்கி தரும். மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பது உங்களுக்கான வெற்றி வழியினை தேடித்தருங்க. நிதானமாக எந்த முடிவு எடுப்பதும் நல்லது. மேலும் பணவரத்து உங்களுக்கான மகிழ்ச்சியை தரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை இப்போது குறையும். மறைமுக எதிர்ப்புகளும் இனி நீங்கிடுங்க. எந்த ஒரு காரியமும் சாதகமான முடிவை பெறுவீங்க. விருப்பமானவர்களோடு சந்திப்பு உண்டு. சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் உங்களுடைய வாக்கு வன்மையால் நன்மையை தரும். நோய் நீங்கி இனி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரம் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களும் இனி சாதகமான நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா வேலை புலோ வீண் அலைச்சல் குறையும். எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து இந்த நேரத்தில் கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சால எல்லாவற்றையும் நீங்கள் சமாளித்து முடிப்பீங்க. மேலும் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் இனி அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பிள்ளைங்கள் மூலம் உங்களுக்கான மன மகிழ்ச்சி உண்டாகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களால செலவு வர வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகளுக்கும் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் அனைத்து நீங்கள் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. கையில் இனி காசு புரளுங்க.
கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிவங்கள் வீண் வாக்குவாதங்களை ஈடுபடலாம். எனவே ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டு. பிரிந்து சென்றவங்க மீண்டும் தேடி வருவாங்க. மற்றவங்களை திருப்தியடை செய்யும் வகையில் உங்களுடைய செயல்கள் இனி அமையும். டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு தொட்டதெல்லாம் இந்த நேரத்தில் துலங்கிடுங்க. அரசியல் துறையில் இருந்தீங்கன்னா முக்கிய நபர்களுடைய உதவி கிடைக்கும். தன்னம்பிக்கை இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். விடாமுயற்சியோடு ஈடுபட்டு காரியங்களையும் வெற்றி பெறுவீங்க. விருப்பங்கள் அனைத்தும் கைக்கூடி வருங்க. அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வகை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க ராசி அதிபதியான புதன் ராகுவுக்கு திரிகோணம் பெறுவதால மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொறுப்புகளை நீங்க ஏற்காமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய பயம் இனி நீங்கிடும். எதிர்காலம் பற்றிய திட்டம் தோன்றுங்க. ஆசிரியர்களுடைய உதவியும் இந்த நேரத்துல கிடைத்திடும். மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள்ல நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, மிருகசீரிஷம் 2, 3, 4ஆம் பாதத்துல உள்ளவங்களுக்கு சற்று சீரத்தை எடுத்து உழைக்க வேண்டியதாக இருக்கும். உங்க உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கு பண வரவு இந்த நேரத்துல உண்டு. மேல் அதிகாரிகளிடம் அனுசரையாக நடந்துக்கோங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடித்து மன நிம்மதி அடைவீங்க. பணவரத்து இனி அதிகரிக்கும். மற்றவங்க மேல இரக்கம் உண்டாகும். அதே போல திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பின்தங்கிய நிலையில இருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. தீயோர் சேர்க்கையால அவதிப்பட்டு இருந்தீங்கன்னா அவங்களுடைய பிடியில இருந்து இந்த நேரத்தில் விடுபடுவீங்க. பொருளாதார வளமும் சிறப்பாக இருக்கு. தேவைகள் அனைத்து பூர்த்தியாகும். உங்கள் மீதான அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு இனி அதிகரிக்குங்க. அடுத்ததாக வரக்கூடிய புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களில் உள்ளவங்களுக்கு சிறப்பான முன்னேற்ற காலகட்டமாக இருக்கு. இசைத்துறைகளை சார்ந்தவங்களுக்கு பொன்னான வாய்ப்புகளும் தேடி வருங்க. வேலை நிமித்தமாக நீங்கள் அடிக்கடி வெளியூருக்கு வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய உடைமைகளை கவனமோடு பார்த்துக்கோங்க. பணமும் புதிய நபர்களுடைய சேர்க்கை உண்டாகும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட கிழமைகளாக புதன் வெள்ளிக்கிழமை அமைந்திருக்கு. அதனால எந்த ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் இந்த நாட்களை தேர்ந்தெடுத்து செய்வது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த 30 நாட்களில் சந்திராஷ்டம தினங்களாக 19, 20 அமைந்திருக்கு. அதனால இந்த நாளில் எந்த ஒரு புதிய தொழில் தொடங்குவதோ வேலை செய்வதோ நிறுத்திட்டு ரொம்ப அமைதியாக இருக்க பாருங்க. அதிர்ஷ்ட தினங்களாக 11, 12, 13 அமைய இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுனராசி நண்பர்கள் ஸ்ரீ நரசிம்மரை தீபம் ஏற்றி தரிசித்து வர கடன் பிரச்சனை குறையும், வீண் அலைச்சல் மனோபயம் குறைந்திடுங்க. தொடர்ந்து மிதுனராசி நண்பர்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு பரிகார முறையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் அதிக அளவில் தருங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதியான புதன் பகவானே புதன்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க. அதே போல புகனின் அம்சம் நிறைந்த பெருமாளை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும்.
வருடத்திற்கு ஒரு முறையாவது புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதும் சிறப்பான பலனை தருங்க. அதே போல நீங்க பிறருக்கு பணத்தை திரும்ப தர வேண்டியதாக இருந்தா புதன் வெள்ளிக்கிழமைகளை தருவதை தவிர்த்திடுங்க. புதன்கிழமைகளை இளம்பச்சை நிற ஆடைகளை அணிந்து கொள்வது உங்களுக்கான பணம் சம்பந்தமான விடயங்களிலிருந்து யோகத்தை உண்டாக்கும். தரமான தங்கத்தால் செய்த ஏதேனும் நகையை அணிந்திருப்பது ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் மிதுனராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா தவறாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. அதற்கான பலனை நிச்சயம் உங்களுக்கு உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.